நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. நமது we three தோழமைகள் டெலிகிராம் சேனலில் நேரடி லைவ் இன்றைக்கி நடக்க இருக்குது. போன வாரமே சில காரணங்களால் வைக்க முடியல. அதனால் இன்றைக்கி மாலை ஏழு மணிக்கு லைவ் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டவுன்லைன் மக்களாக இருந்தாலும் ஜாயின் பண்ண சொல்லலாம். ஸோ அதில் நிறுவனத்தில் நடக்கக்கூடிய அப்டேட்டுகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் லைவில் போகிறதுக்கு முன்னாடி எம்டி அவர்களினுடைய வழக்கு குறித்து ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் அது சார்ந்த விஷயங்களையும் அதில் நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த myv3ads உறுப்பினர்கள் வீடியோ மூலம் தங்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் உங்களுடைய அனுபவங்களையும் வீடியோவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நமது சேனலில் போடலாம். நாம் தான் நிறுவனம், நிறுவனம் நல்லா செயல்பட தான் நாம் நல்லா இருக்க முடியும். அனைத்து உறுப்பினர்களும் உங்களுடைய அனுபவங்களை வீடியோவாக அனுப்பி வைங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். வாங்க லைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் கனகராஜ். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுக்காவிலிருந்து பேசுகிறேன். நான் பார்த்தீங்கன்னா மைவி த்ரேட்ஸில் கிரவுண்ட் நம்பராக இருக்கேன். பக்கத்தில் இருக்க மைவிடி ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து துளசி சேமியா, எங்கள் பாப்பா இருக்குது. எங்கள் பாப்பாவுக்குலாம் வந்து துளசி சேமியா ரொம்ப பிடிக்குது. இப்போ ரெண்டு மாசமாக பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அனில் சேமியாவுக்கு பதிலாக துளசி சேமியா தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நூடுல்ஸ் வந்து எங்கள் குழந்தைங்கள்லாம் வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நம்ம மைவிடி ஸ்டோரில் இருக்கக்கூடிய நூடுல்ஸ், வல்லாரை நூடுல்ஸ் அதான் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் அதுக்குள்ள கெப்பாசிட்டி இல்லை இருக்கு. கடையில் வாங்கக்கூடிய நூடுல்ஸை விட இந்த நூடுல்ஸ் அதிகமாகவே இருக்கு. என்னுடைய குழந்தைகளும் எங்கள் வீட்டுக்காரங்களும் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால அனைத்து உறுப்பினர்களும் பக்கத்தில் இருக்கிற மைவிடி ஸ்டோர்ல போய் நம்முடைய ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் மனோகரன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து பேசுகிறேங்க. நான் மைவி த்ரீ மெம்பர் தாங்க. நானும் சிஎம் மெம்பர்.
நான் போய் உடல் ஆரோக்கியத்துக்கு டாக்டரை செக் பண்ணும்பொழுது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் மைவி த்ரீ ஸ்டோரில் போயிட்டுங்க பிளட்டு பியூரிஃபையர் வாங்கி சாப்பிட்டேங்க. காலையில் ரெண்டு மூடி சாப்பிட்டதுக்கப்புறம் நைட் ரெண்டு மூடி சாப்பிட்டதுக்கப்புறங்க சாப்பிட்டதில் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருக்குதுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபா. நல்லா இருக்குங்க. நீங்களும் பக்கத்தில் இருக்கிற ஸ்டோரில் போய் வாங்கி சாப்பிடுங்க. எல்லோரும் நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோடய பேர் வந்து ரேவதி. நான் திருநெல்வேலி மாவட்டம். நான் வந்து மைவித்தில் வந்து கடந்த ஒரு வருஷமாக இருக்கிறேன். ஆறு மாதமாக பெனிஃபிட் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நாலு மாதமாக இந்த கம்பெனி வந்து இந்த கம்பெனி மேலே கேஸ் போட்டனால இந்த கம்பெனி வந்து நமக்கு இன்கம் தரல. ஆனால் இது ஒரு நல்ல பெஸ்ட்டு கம்பெனி. என்ன மாதிரி வந்து வேலைக்கு போகிற பொண்ணுங்களுக்கு, நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் இது ஒரு சைடு இன்கம், அதாவது வந்து ஒரு நல்ல வருமானம். நான் காலையில் கொஞ்ச நேரம் வீடியோ பார்ப்பேன். அதுக்கப்புறம் நைட்டு ஒர்க் போயிட்டு வந்தப்புறம் நைட்டு பார்ப்பேன். அது வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது எனக்கு. மறுபடியும் இந்த கம்பெனி ரன் ஆகி எல்லாேருக்கும் இன்கம் தரணும், லைஃப் லாங்காக தரணும், லைஃப் லாங்காக வரணும்னு தான் என்னோடய ஆசை. அதே தான் நான் கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். நம்ம எம்டி வந்து வெளியே வந்து மறுபடியும் இந்த கம்பெனி நல்லபடியாக ரன் ஆகி எல்லாேருக்கும் இன்கம் தரணும். இதனால் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. எங்கள் ஊரில் நிறைய பேர் ஐடி போட்டிருக்காங்க, நிறைய பேர் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நாலு மாதமாக ஏர்ன் தரலனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பழையபடி இந்த கம்பெனி நல்லபடியாக வந்து பழையபடி நல்ல இன்கம் தரணும், லைஃப் லாங்காக தரணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டூ த்ரீ
வணக்கம், என் பேர் இளமதிங்க. நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. நான் மையத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கேங்க. எனக்கு நான் வறட்டு இருமல் அதிகமாக இருந்துச்சுங்க. நான் வந்துட்டு மைவித்ரி ஸ்டோரில் போயிட்டு குஸ்கா டானிக் வாங்கி குடிச்சேங்க. என்னோடய ரேட் வந்து தொண்ணூத்தாறு ரூபாய்ங்க. மைவித்ரி ஸ்டோரில் நிறையா ப ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் மனோகரன். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர்லேருந்து பேசுகிறேங்க. மைவித்திரியில் நானும் ஒரு உறுப்பினர், கிரவுண்ட் மெம்பர். என்னை ஜாயின் பண்ணிட்டவர் பார்த்தீங்கன்னா சண்முகம், அவரும் பரமத்தி வேலூர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பால் வண்டி ஓட்டுநராக இருந்தேங்க. அது எனக்கு போதிய வருமானம் கிடைக்கலைங்க. இப்போ மைவித்திரி சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்வாதாரமே நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்லலாம். ஏன்னா மைவித்திரி எங்களை அப்படி கவனிச்சுக்குது. மாதம் மாதம் எங்களுக்கு இன்கம் கொடுக்குதுங்க, பேங்க்லேயே கொடுக்குது. எங்களுடைய பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் சேர்த்துறதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் பண்ணுறதுக்கும் அதுக்கு உண்டான வருமானம் எங்களுக்கு நல்லாவே இருக்குதுங்க. இப்போ ஒரு முப்பத்தி மூணு மாதம் முப்பத்தி மூணு மாதமாக எங்களுக்கு நல்லாவே வருமானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நாலு மாதமாக கொடுக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கேஒய்சி அப்டேட்டும் அந்த தேர்தல் விதிமுறையும் இருக்கிறதுனால கொடுக்க முடியல. இப்போ எங்களுக்கு மீண்டும் இந்த மைவி த்ரீ வேணுங்க. ஏன்னா மைவி த்ரீ தான் எங்களுடைய வாழ்வாதாரமே. எங்கள் வாழ்வாதாரத்தை வந்து மீட்டு கொடுக்கறதே அது மட்டும்தானுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐம்பது லட்சம் மெம்பர்கள் இருக்காங்க. ஐம்பது லட்சம் மெம்பர்கள்ங்கிறத விட ஐம்பது லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க. அந்த குடும்பங்களுக்கு பூராமே வாழ்வாதாரம் மைவி த்ரீ தாங்க. மைவி த்ரீ அவ்வளோ நல்லது பண்ணுதுங்க. அதனால எங்களுக்கு மீண்டும் இந்த மைவி த்ரீ தான் வேணும். மைவி த்ரீ நல்ல வருமானத்தை கொடுக்குது. அதே மாதிரி மைவி த்ரீ உறுப்பினர்களாகிய நீங்கள் அந்த மைவி த்ரீ ஸ்டோரில் அங்கங்கே இருக்க ஸ்டோரில் போய் நம்மளுடைய வருமானத்தை நாம் நம்மளுடைய பொருளை நாம தாங்க வாங்கணும். நம்ம வாங்காட்டி வேற யாருங்க வாங்குவா? அதனால நம்ம பொருளை நாம் வாங்கி பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.